Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ரெசிபியாக இருக்கும். இது மாதிரி வீடே மணக்க செஞ்சு கொடுங்க, கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயில் பொரிக்காமல் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க, வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ செய்யறதுக்கு பெரிய நேந்திரம் பழம், நல்ல பழுத்த ஃப்ரெஷ்ஷான பழமாக எடுத்துக்கங்க. அதோட தோல் நீக்கிட்டு இது மாதிரி கொஞ்சம் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. நல்ல பழுத்த பழன்றதுனால அதிகமாக இனிப்பு இருக்காது. அதனால் நான் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதிகமாக சர்க்கரை சேர்க்க வேண்டியது இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 200 கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மாவில் கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நம்ம நார்மலாக புட்டு மாவு கலப்போம்ல, அதே மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு கலந்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கட்டியாச்சுன்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் மோடு ஓட்டி எடுத்திங்கன்னா கூட நல்லா உதிரி உதிரியாக இது மாதிரி கிடைக்கும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை ஃபில் பண்ணுறதுக்கு புட்டு மேக்கர் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் குட்டி பவுல் கூட எடுத்துக்கலாம். இது வந்து பவுல் மாதிரியே நம்ம குக்கர் மேலே வச்சு ஸ்டீம் பண்ணுறது தான். உங்கள்கிட்ட இதே குழல் புட்டு இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடியில் பிளேட் போட்டுட்டு நம்ம கலந்து வச்ச வாழைப்பழ ஸ்டஃபிங்கை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சமன்படுத்திக்கங்க. இப்போ அது மேலே கலந்து வச்ச மாவு எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஈவனாக சமன்படுத்திட்டு இது மேலேயும் திரும்பவும் வாழைப்பழ தேங்காய் ஸ்டஃபிங்கை பரவலாக பரப்பிடுங்க. இப்போ அப்படியே மூடி இதை அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்க. தண்ணி சூடானதும் குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு விசில் போட வேண்டியதில்லை. அது மேலேயே இந்த புட்டு மேக்கரை அப்படியே சொருகிடுங்க. சொருகி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வச்சிங்கனாலே போதும். நல்ல மேலே ஆவி வருது பாருங்கள். அவ்வளோதான், நல்ல மணக்க மணக்க சுவையான பழம் புட்டு ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை எடுத்து வெளியே வச்சு திறந்துட்டு அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வாழைப்பழம் வச்சு இந்த சுவையான ஹெல்த்தியான புட்டு ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு கொடுங்க. நல்ல மணக்க மணக்க அருமையாக இருக்கும். இதே மாதிரி எத்தனை உங்களுக்கு ஃபில் பண்ணி செய்ய முடியுமோ அத்தனை செஞ்சு எடுத்து சுட சுட பரிமாறலாம். இது அந்த வாழைப்பழ தேங்காய் இனிப்போடு சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். வாழைப்பழத்தை அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க குட்டீஸ்லாம். ஆனால் இது மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.